இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. எங்க? மகாராஷ்டிராவுல ரஹ்மத் நகருங்கிற பகுதியில ஒரு மஸ்ஜிதுல பள்ளி வாசலில் குண்டு வெடிப்பு நடந்தது. இது யார் பள்ளிவாசல் நடந்தது குண்டு வெடிப்பு? ஆரம்ப பள்ளிவாசல்ல ஆரம்பிக்க ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து நான் வர்றேன். அப்ப ரெண்டாயிரத்தி மூணுல அந்த குண்டு வெடிப்பு நடக்குது. உடனே முஸ்லீம் தான் சொன்னேன். சொன்னீங்களே, அந்த வழக்கு என்னாச்சு? சார்ஜ் ஷீட் போட்டியா? நிரூபிச்சியா? கோர்ட்டு கொண்டு போனியா? மீடியாக்கள்ல மட்டும் முஸ்லீம் செஞ்சான்னு ஒரு நாள் பப்ளிசிட்டிக்காக முஸ்லீம்களை பழி போட்டிய, அந்த வழக்கு என்னாச்சு? ஒன்னும் ஆகல, ஊத்தி முடியாச்சு. முஸ்லீம்களை பழிய போட வேண்டியது, மக்கள் அப்படி அந்த கருத்தை விதைக்க வேண்டியது, அதோட எல்லாரும் மறந்துடுவாங்க. எது மட்டும் உள்ளத்துல நிக்கி? முஸ்லீம்னா பயங்கரவாதிங்கிறது மட்டும் உள்ளத்துல நின்றும். அது போதும் அவங்களுக்கு. போலீஸ்காரனுக்கு எது போதும்? முஸ்லீம் மேல பழி சுமத்தினால் போதும். அதே மாதிரி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி மூணுல மும்பையில ஒரு கார்ல குண்டு வெடிக்குதுங்க. அதுல ஒரு அறுபது பேர் இறந்து போறாங்க. முஸ்லீம்னு சொன்னா உடனே நெஞ்சான் அந்த ஏதாவது பேர் வைப்பான், சிம்மமா, ஹரகத்துல் முஜாஹிதீன்மா, ஜுஹிமா, ஜஹீசோ ஜமாத்துமா, அப்படி ஒண்ணு வாயில வராது. தமிழ்லயோ மராட்டியத்துல இல்லாத ஒரு வார்த்தை வேணா உண்டாக்கிட்டு அரபி மாதிரி ஒரு வார்த்தை விடுவானா? பாக்குறவன் தெரியுங்க, செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க. உசாமாவுடைய தம்பிமா பின்லாடன் வந்துட்டாருமா, அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி என்ன செய்வாங்க? உசாமாவுடைய மருமகனுக்கு இதிலே தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பரபரப்பு தகவல் பேப்பர்ல எப்படி போடுவான்? குண்டு வெடிப்பு, முஸ்லிம் பயங்கரவாதிகள் சுற்றி வளைப்பு, திடுக்கிடும் தகவல், அடுக்கடுக்கான ஆதாரங்கள், ஒரு ஆதாரம் அதுல இருக்காது. திடுக்கிடும் தகவல் போலீசார் வாக்குமூலம்னு சொல்லி இப்படி படம் காட்டுவான். குண்டு வெடிச்ச மறுநாள் ஏன்டா ரெண்டாயிரத்தி மூணுல நடந்திருக்க கார்ல குண்டு வெடிச்சிச்சே, அதை என்ன ஆச்சு? அந்த முஸ்லிமை பிடிச்சிக்கல, அவன் தான் செஞ்சான்னு நிரூபிச்சியா? முஸ்லீமோட வழக்கு போட்டீங்களடா, மூணு மாசம் உள்ள வச்சு வெளியே விட்டியா இல்லையா? அதன் மூலம் மக்கள்கிட்ட என்ன கருத்து வச்ச? முஸ்லீம் குண்டு வச்சான் குண்டு வச்சாண்டிய என்னாச்சு அந்த கேஸ்? ஏன் அந்த முஸ்லீம் மேல உன்னால நிரூபிக்க இயலல? பொய், நிரூபிக்க இயலல. ரெண்டாயிரத்தி மூணு ஆச்சா? அதுக்கப்புறம் வந்து நம்ம சாய்பாபா கோயில்ல குண்டு வெடிச்சாலே ரெண்டாயிரத்தி மூணுல முஸ்லீம் மேல பழி போட்ட, அவனே நிரூபிக்கல, நீதிமன்றத்தில் கொண்டே நிறுத்தல. அப்ப நீ என்ன கோயம்புத்தூர் பம்பாயில் நடந்த அந்த தொண்ணூத்தி மூணுல உள்ள குண்டு வெடிப்பு தானே கண்டுபிடிச்சிருக்காங்க. பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு குண்டு வெடிக்குது. எங்க வெடிக்குது? மும்பையில, பம்பாயில. அதுவும் கார்ல தான் வெடிக்குது. பதினாலு பேர் செத்தாங்க. உடனே முஸ்லீம்னு சொன்ன, புடிச்சில, அவன் தான் குண்டு வச்சா நிரூபிச்சியா? கோயம்புத்தூர்ல நிரூபிச்ச மாதிரி நிரூபிச்சியா? அந்த தொண்ணூத்தி மூணுல பம்பாயில குண்டு வச்ச நிரூபிச்சிய, அந்த மாதிரி நிரூபிச்சியா? இதெல்லாம் இதுக்கெல்லாம் யாரு? அப்ப இவன் நாங்க வைக்கலன்னா யாரு வச்சாப்பா சொல்லு? எங்களை கைது பண்ணீங்களடா, முஸ்லீம்களை பலி போட்டியில, மூணு நாள் பிடிச்சி பேப்பர்ல படம் காட்டினீல, அதை இப்ப யார் வச்சா சொல்லப்ப? ஒண்ணு எவனை பிடிச்சி அவன் ஆதாரத்தை நிரூபிச்சு காட்டு, இல்லைன்னா நீ தான் வச்ச, போலீஸ் தான் வச்சப்ப, இல்லைன்னா கவர்மெண்ட் தான் வச்சிருக்கிற என்று நாங்க நினைக்க மாட்டோமா?